Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு அரிசி மாவு பராத்தா கேரட் வெங்காயம் எல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இருந்தாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், துருவின கேரட், நறுக்கிய கொத்தமல்லி, நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த ஜீரகம், பச்சை மிளகா விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, உப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டு நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் சுடுதண்ணி வச்சு எடுத்திருக்கேன். இந்த சுடுதண்ணியை ஊற்றி கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறலாம், நிறையா ஊற்றக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நிறைய வெங்காயம் கேரட் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயை தொட்டுட்டு இதை நல்லா எடுத்துக்கலாம். இதில் சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு இலையில எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வச்சு இதை தட்டிக்கலாம். நான் இலை எடுத்திருக்கேன். நீங்கள் பால் கவரோ அல்லது பட்டர் பேப்பரோ எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இலையில தட்டும் போது இன்னும் கொஞ்சம் மனம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் வட்ட வட்டமாக எடுத்து தட்டி எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்ல மாற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம இலையில தட்டி வச்சிருக்கிறத தோசைக்கல்ல போட்டுடலாம். சிம்மில் வேக வச்சு மெதுவாக வேக வச்சு எடுப்போம். நல்லா வெந்துருச்சு. இந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது தட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம தோசைக்கல்லுக்கு மாற்றிக்கலாம்.
இது போலயே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அரிசி மாவு பராத்தா தயாராகிருச்சு. ரொம்பவே சாஃப்டாக அதே சமயத்துக்கு சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சாஸோட தொட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ஏதாவது அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.